பிப்ரவரி ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது நடக்கவிருக்கும் சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனக்கு ஆதரவாக களம் இறக்கிய சீதா லட்சுமி அவர்களுக்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் செய்திகளை நாம் அவ்வப்பொழுது அறிந்து வருகிறோம். சீதா லட்சுமி தற்பொழுது ஈரோடு கிழக்கு மாவட்ட இந்த ஒரு தொகுதியில் களமிறக்கப்பட்டுள்ளார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அது மட்டுமல்லாது தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துள்ளது என்றே கூறலாம். அனைவரும் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி சார்பாக களமிறங்கியுள்ள சீதாலட்சுமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவினை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தடா ஜே ரஹீம் என்பவர் தற்பொழுது ஒரு பதிவினை போட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில் ஈரோடு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மா கி சீதாலட்சுமி அவர்களுக்கு இந்திய தேசிய லீக் கட்சி முழு ஆதரவு தெரிவித்துள்ளதாகவும், திமுகவின் முஸ்லிம் விரோத சூழ்ச்சியை முறியடிக்க இந்த இடைத்தேர்தலை ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இன்று மாலை நான்கு மணிக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் அவர்களை நேரில் சந்தித்து எமது ஆதரவை தெரிவிக்கவிருக்கிறோம் என்ற ஒரு செய்தியினையும் அவர் தமது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவுபடுத்தியுள்ளார். இந்த ஒரு செய்தியானது தற்பொழுது மிக வேகமாக பரவி வருகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் அனைவரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலானது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியை வாங்கித் தரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துமே கிடையாது என்பதுதான் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களின் மிகப்பெரிய கருத்தாகவே இருந்து வருகிறது.